ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோன்னு சொல்லலாம், குட்டி ஒரு ஷாப்பிங் வீடியோன்னு கூட சொல்லலாம். எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தது, சிஸ்டர் உங்களுக்கு வந்து தேவையான பொருட்கள் வாங்கிக்கோங்க, அப்படியே இது பண்ணாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கி இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி தான் நான் வந்து மிக்சி வந்து வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, ஏதாவது நம்ம ஒரு மசாலாவே அரைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு தோசைனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு எப்போவுமே தினமும் நீங்கள் தோசை கொடுத்தா கூட அவங்க சாப்பிட்டுப்பாங்க. எனக்கு வந்து இட்லி செஞ்சு கொடுக்கணுன்னு ஆசை. அவரை வந்து அதிகமாக விரும்பி இட்லி சாப்பிட மாட்டாங்க. இட்லி இங்கே செய்கிற மாதிரி சாம்பார் சட்னி செஞ்சு அவருக்கு கொடுக்கணுன்னு ஆசை. கண்டிப்பாக நான் இட்லி பாத்திரம் வாங்கிட்டு அதுக்கும் வந்து வீடியோ வந்து போடுறேன், அவர் சாப்பிட்றாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு மிக்சி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐரன் பாக்ஸு. இது எல்லாமே வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி தான் வாங்கினேன். ஏன்னா வாங்குறதே வாங்குகிறோம், கொஞ்சம் கூடவே வாங்கலாம் அப்படின்றதுனால தான். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு கம்மியான பட்ஜெட்டுக்கு வாங்கி அது வந்து 2 நாள் 3 நாள் ஆனதுக்கப்புறம் அது கெட்டு போய் அதுக்கு கேரண்டி இல்லாமல் வாரண்டி இல்லாமல் இருக்கும்ட்டா, அதனாலேயே நான் வந்து நல்லதாக எடுத்தேன். முதல்ல வந்து நம்ம வந்து ஐரன் பாக்ஸ் வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்ல குவாலிட்டி. 750 ரூபா சொன்னாங்க இந்த ஒரு ஐரன் பாக்ஸே. பட் நான் வந்து இதுவும் அதுவும் சேர்த்ததுனால கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க. கம்மி பண்ண வச்சேன், கம்மி பண்ணிக்கல. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து எனக்கு ஐரன் பாக்ஸ் மட்டும்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக நிறைய ப்ராப்ளம் வந்தது எனக்கு இந்த ஐரன் பாக்ஸில் இருந்து தான். எந்த ஒரு ப்ராப்பராக வந்து ஐரனிங் பண்ணால் ஃபினிஷிங்கும் சரி ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இதோட நேம் எனக்கு வந்து படிக்க தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் நேம் சொல்லுங்கள். ஆமாம், இதோட நேம் தெரியல எனக்கு, படிச்சு பாருங்க. ஒரேண்ட் இது என்ன ஈயா இல்லை என்னன்னு தெரியல.
Orient Electric.
Orient electric. எனக்கே இது பேர் வர மாட்டேங்குது. 360 டிகிரி செல்லுலஸ் அதெல்லாமே எழுதியிருக்காங்க. பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ வாட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இதில் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு இது.
யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட வந்து ரிவ்யூ சொல்கிறேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டு. ஏன்னா பஜாஜ் நிறைய கம்பெனி இருக்குது. இது வந்து புதுசாக இருக்கிற கம்பெனியாக அப்படி தான் சொன்னாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. வயிறும் கொஞ்சம் லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. எனக்கு லென்த்தாக வேணும். மிஷின் மேலே வச்சு தான் வந்து ஐரன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கீழே வரைக்கும் போர்டு பத்தாது. பாருங்க, பரவாயில்ல. இது வந்து ரொட்டேட் ஆப்ஷன் பாருங்க. பாருங்க, இதை வந்து நம்ம இப்படி வந்து திருப்பிக்கலாம். இது மட்டும்தான் திரும்பும், இது திரும்பாது. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. கலரும் வந்து ப்ளூ கலர் எடுத்தேன், நல்லா இருக்கிற மாதிரி. இப்போ வந்து மிக்ஸி ஓப்பன் பண்ணலாமா? அழகாக இருக்கு. இதில் வந்து மிக்ஸி இருக்கு. இந்த அட்டைங்க தான் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி அட்டைங்க தான் என் ஹஸ்பண்ட் வந்து கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் வைக்கிற மாதிரி. இதோட கவர்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல வந்து ஜாருங்கெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுருக்காங்க. 3 ஜார் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஜார், நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்கும். ஓப்பன் பண்ணுறதுக்கு இது குட்டி ஜார் நல்லாயிருக்கு. இது அதை விட வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, பெருசாக இருக்குது, மீடியம். இந்த பிளேடு வந்து 2 தான் இருக்குது, ஆனால் சுத்தமானு தெரியல. ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஜார் கொடுத்துருக்காங்க. இதுங்களுக்கு வந்து கொடுக்கவே இல்லை. இது வந்து பெருசு. இதில் மட்டும்தான் 4 வந்து கொடுத்துருக்காங்க. ஜூஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதில் ஜூஸ் இருக்கிற மாதிரி ஜார் வாங்கலான்னு பார்த்தேன். அது வந்து 4000மே சொல்லிட்டாங்க. இந்த மிக்சியோட ரேட்டு வந்து 3800 ரூபா சொன்னாங்க. நாங்கள் இது ரெண்டுமே சேர்த்து 3100 ரூபாய்க்கு வந்து வாங்கினது. டைட்டாக இருக்குது. நம்ம மாவு அரைச்சிக்கிறதா இருந்தால் இதில், இல்லைன்னா இதில் கூட அரைச்சிக்கலாம். நல்லா இருக்கு பார்க்க. கலர் வந்து நிறைய இருந்துச்சு. சரி, இந்த கலர் நல்லா இருக்கு பார்க்க, அதனால இந்த கலர் கொடுத்துட்டேன். நல்லா இருக்கும். ஏய், ஒட்டுது. ஒட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இது என்னடா இது, நம்மளுக்கு வந்த சோதனை. இது என்ன ஒட்டி விட்டுருக்காங்களே. ஓ, இது வந்து நெட்டு வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது. அது ஒட்டி வேறு விட்டுறாங்க. நான் வேறு ஓப்பன் பண்ணிட்டேன். தேவையில்லாமல் வேலைங்கெல்லாம் பார்க்குறேன் நான். ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா ஓகே, செட் ஆகுதான்னு பார்க்கலாமா போட்டு. என்னடா இது? இப்போ திருப்பிட்டா இது உள்ள வந்து போக மாட்டேங்குதா? போட போட டைட் ஆகிடும். ஆ, உள்ள ஒட்டிக்குது.
என்னடா இது செட்டே ஆக மாட்டேங்குது இதுக்கு. டைட்டாக இருக்குது. எப்பா. இது அங்கேயே பார்த்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்குது. இது வேற ஒட்டிது. இது திருப்பின உடனே மேலே மேலே வந்து பார்த்தேன். இப்போ உள்ளே போயிடும். கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு, ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. நல்லாயிருக்கு. 500 வாட் குரோபோட்டன் தானே நேம் வந்து குரோபோட்டன் 500 வாட். இப்போ என்னமோ பார்க்க நல்லா புதுசு புதுசாக பளபளன்னு தான் இருக்குது. அரைச்சதுக்கப்புறம் தான் பார்க்கணும். நான் வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன். எப்படி அரைக்கிறது என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்க. பில்லெல்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். என் கூட நீங்களும் வந்து பைத்தியம் ஆகிட்டீங்கன்னு தெரில. ஏன்னா நானே ஒரு நிமிஷம் இங்கே பாருங்களேன், நம்ம வந்து இங்கே வந்து அந்த நெட்டை இது பண்ண மாட்டாங்க. பட் இங்கே வந்து அது இது ஏதோ கொடுத்துருக்காங்க. நான் வேறு ஒன்று வேறு கையை வேறு வச்சுக்கிட்டு இல்லாமல் ஒன்று வேறு பிடுங்கிட்டேன். இருந்தாலும் அதை அட்டாச் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கினது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் வந்து ஒரு 2 மாதத்தில். இருந்தாலும் வந்து அக்கா வந்து நிறைய எனக்கு அரைக்கிறதுல வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தினமும் வேணும்னா கூட நான் அவங்க வீட்டுக்கு தான் போவேன். இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ப்ரைஸ் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. பை பாய் எல்லாருக்கும். நிஷ்கிபால்.